என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, 2026 தேர்தல் திருவிழா களை கட்டிவிட்டது தமிழ்நாட்டில். முதல் வெடியை எடப்பாடி பழனிசாமி நேரடியாக கோபாலபுரத்து மேலேயும் அறிவாலயத்து மேலேயும் போட்டார். அறிவே இல்லாத ஆலயம் அப்படியே அழிஞ்சு போகட்டும், தமிழ்நாட்டை நாசப்படுத்திய கோபாலபுரம் இப்படியே போகட்டும் அப்படின்னு அவங்க ஏற்கனவே போட்டு இவங்களை வீழ்த்திய குண்டை அதை இரட்டிப்பாக மாற்றி அப்படியே திருப்பி கோபாலபுரத்து மேலையும் அறிவாலயத்து மேலையும் வீசிட்டாரு எடப்பாடி. நேற்று எடப்பாடி இந்த குண்டை போட்ட பிறகு தமிழகம் முழுமைக்கும் பற்றி எரியுது. திராவிட ஆட்சி அதிகாரத்தின் வக்கிரத்தி பற்றி எரியுது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அறிவாலயம் அப்படியே தவியா தவிச்சிட்டு இருக்கு. என்ன பண்றது அறிவாலயம்? எடப்பாடி ஒரே நேரத்துல 5 குண்டுகளை வீசியிருக்கிறாரு அறிவாலயத்து மேலையும் கோபாலபுரத்து மேலையும். ஒரு குண்டு வீசினாலே இன்றைக்கு இருக்கிற திமுக தாங்காது. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற திமுக ஒரு குண்டை வீசினாலே தாங்காது. ஆனா இன்றைக்கு ஒரே நேரத்தில் 5 குண்டுகளை, அதுவும் வலுவான குண்டுகளை, மிக சக்தி வாய்ந்த குண்டுகளை எடப்பாடி வீசியிருக்கிறார். அவர் வீசி இருக்கிற அந்த குண்டுகளினுடைய பெயர்களை மட்டும் நம்ம முதல்ல பார்த்துருவோம். எடப்பாடி போட்ட முதல் குண்டு, அதன் பெயர் மகளிர் நலன் குலவிளக்கு திட்டம். இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்ப பெண்களுக்கும் 2000 ரூபாய் மாதம் உதவித்தொகை. இந்த திட்டத்தில் தான் இப்பொழுது திமுக அரசு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை மகளிருக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அனைத்து குடும்ப பெண்களுக்கும் மாதம் உதவித்தொகை 1000 என்று அறிவித்து, அதன் பிறகு அதை வந்துட்டு ஒரு ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில் 1 கோடி குடும்ப பெண்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மீதமுள்ள குடும்ப பெண்களுக்கு கொடுக்கவில்லை. அது இப்பொழுது கடைசி நேரத்தில் கொடுக்கவிருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு அறிவிப்பும் வெளியானது. ஆனால் இதுவரையில் அது நடைமுறைப்படுத்தவில்லை. இது திமுகவிற்கு மிகப்பெரிய இடியாக விழுந்திருக்கிறது. இந்த திட்டம் தான் முதல் திட்டம். இரண்டாவதாக எடப்பாடி போட்ட இன்னொரு குண்டு, இது திமுகவிற்கு மிகப்பெரிய பேரிடியாக விழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே கட்டணமில்லா பேருந்து மகளிருக்கு மட்டும் இருந்தது. நகர பேருந்துகளில் பெண்களுக்கு மட்டும் கட்டணமில்லா சேவை வழங்கி கொண்டிருந்த அரசு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் நகர பேருந்துகளில் ஆண்களுக்கும் கட்டணமில்லா பயண திட்டத்தை அறிவித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ஏற்கனவே கட்டணமில்லா பயணத்தால பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி கூடுதலாக ஏற்கனவே இருந்த திட்டம் அதை ஸ்டாலின் அரசு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தையே இரட்டிப்பாக மாற்றி பெண்களுக்கு மட்டும்தான் கட்டணமில்லா பேருந்து பயணம் என்று இருந்ததை ஆண்களுக்கும் என்று அறிவித்து விட்டார். இது மிகப்பெரிய வரவேற்பை ஆண்கள் மத்தியில பெறும். ஆனால் இந்த திட்டங்களால் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறது அரசுக்கும் சாமானிய மக்களுக்கும் என்பதை நம்ம பின்னால பார்ப்போம். எடப்பாடி போட்ட இரண்டாவது குண்டு இது. மூன்றாவதாக இன்னொரு குண்டு, எடப்பாடி வீசிய குண்டுகள்ல இது மிக முக்கியமான குண்டுன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே தமிழ்நாட்டில் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு திமுக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போல மத்திய அரசினுடைய பசுமை இல்லம் திட்டமும் இருக்கு. ஆனாலும் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கின்ற அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம், இந்த திட்டத்துல கிராமப்புறங்கள்ல இடம் இருப்பவர்களுக்கு அரசு வீடு கட்டி கொடுக்கும், இடம் இல்லாதவர்களுக்கு அரசே இடத்தை கொடுத்து அரசே இடம் வாங்கி கொடுத்து வீடும் கட்டி கொடுக்கிறது. அதே வேளையில பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு, ஒரு குடும்பத்தில் வீடு இருப்பவர்களுக்கு கூட அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் திருமணம் செய்து கொண்டு தனி குடித்தனம் சென்றால் அவர்களுக்கும் தனியாக இடம் கொடுத்து வீடு கட்டி கொடுக்கின்ற ஒரு திட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார். இது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும். ஒரு குடும்பத்தில் பிள்ளைகள் திருமணம் செய்து கொண்டு தனி குடித்தனம் சென்றால் அவர்களுக்கும் தனி வீடு அரசே நிலம் கொடுத்து தனி வீடு கட்டி கொடுக்கின்ற திட்டத்தை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதுவெல்லாம் உண்மையிலேயே பட்டியல் சமூகத்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கண்டிப்பா பெறும் இந்த திட்டம். இதற்கு பின்னால் தமிழக அரசுக்கு இருக்கின்ற சுமை என்பது மிகப்பெரியது. ஆனா இந்த திட்டங்கள் கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று அவங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா இதெல்லாம் நடைமுறைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக 100 நாள் வேலை திட்டம். ஏற்கனவே 100 நாள் வேலை திட்டம் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அது 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார். இந்த திட்டம் கிராமப்புறத்தில் உள்ள அனைத்து நிலை மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏன்னா இப்ப இந்த 100 நாள் வேலை திட்டம் 365 நாட்கள்ல ஆண்டொன்றுக்கு 100 நாட்களுக்கு வேலை, இது 150 நாட்களாக உயர்த்தப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பும் மக்கள் மத்தியில உண்மையிலேயே மிகப்பெரிய வரவேற்பை பெறும். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான திட்டத்தை பெண்களை கவரக்கூடிய வகையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த திட்டம் மகளிர் சுயநிலைக்காக அம்மா இருசக்கர வாகன திட்டம். ஆண்டொன்றுக்கு 5 லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலமாக 25,000 ரூபாய் வந்துட்டு மானியம் தரப்படும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இப்போ பெண்கள் வந்துட்டு ஒரு இருசக்கர வாகனம் பெற்றால் அந்த வாகனத்திற்கு 25,000 ரூபாய் வந்து அரசு மானியமாக கொடுக்கிறது. இது அம்மா இருசக்கர வாகன திட்டம். இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று 5 மிகப்பெரிய சக்தி வாய்ந்த குண்டுகளை கோபாலபுரத்தின் மீதும் அண்ணா அறிவாலயத்தின் மீதும் வீசி முற்றிலுமாக திமுகவை நிலைகுலைய செய்திருக்கிறார். இனியும் திமுக எழுந்து நிற்குமா அப்படின்னா போராடுவாங்க. ஏனென்றால் கோடிகள் அங்கு குவிந்து கிடக்கிறது திருடியது. அதனால் அவங்களும் போராடுவாங்க. இந்த இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கின்ற திட்டங்கள் எல்லாம் திமுகவும் தேர்தல் வாக்குறுதியில கண்டிப்பா அறிவிப்பாங்க, மாற்றி அறிவிப்பாங்க. ஆனால் அது எடுபடுமா மக்கள் மத்தியில் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா 2021 அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் உதவித்தொகை அப்படின்னு சொன்னாங்க, ஆனா அதை கொடுக்கல. அதே போல கலைஞரின் கனவு இல்லத்துல வந்துட்டு நிறைய பேருக்கு வீடுகள் கட்டி கொடுக்கல. நிறைய பேருக்கு வந்துட்டு வீடு கொடுப்பதாக சொல்லி அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிய பிறகும் கூட இதுவரைக்கும் அவங்களுக்கு வீடு கொடுக்காத பல பேர் வந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் கிராமப்புறங்கள்ல இப்பவும் இருக்கு. இந்த மாதிரி அந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தை வேறு வடிவில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தது போல மு.க. ஸ்டாலின் அவர்களும் இலவச பேருந்து பயணம் ஆண்களுக்கும் என்று அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் நடக்கும். ஆனாலும் கூட எந்த அறிவிப்புகளை திமுக வெளியிட்டாலும் அதை மக்கள் முழுமையாக நம்ப தயாராக இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா 2026 அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகளை இதுவரைக்கும் அவங்க தொட்டு கூட பார்க்கல. பல வாக்குறுதிகளை அவங்க இதுவரைக்கும் தொட்டு கூட பார்க்கல. அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய அநீதியை இந்த திமுக அரசு இழைத்து விட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குறுதிகள் திமுக கொடுத்தாலும் அது வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்த வாய்ப்புகள் குறைவுதான். சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி இத்தனை வாக்குறுதிகள் அறிவிச்சிருக்காரு இல்லையா? 1 கோடி பெண்களுக்கு இவங்க ஏற்கனவே 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்துக்கே நிதி இல்லைன்னு சொல்லிட்டு பல திண்டாட்டத்தை அரசு சந்திக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி எப்படி 2000 ரூபாய் கொடுக்க முடியும்? அதுவும் அனைத்து பெண்களுக்கும் அனைத்து குடும்ப பெண்களுக்கும் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதே போல நகர பேருந்துல ஆண்களுக்கும் இலவசம். அப்ப அந்த பேருந்துக்கு பெட்ரோல் யாரு போடுறது? வேலை செய்யற ஓட்டுநருக்கு நடத்துனருக்கு சம்பளத்தை எங்கிருந்து கொடுக்கிறது? வாகனத்தினுடைய தேய்மானத்திற்கு தேவையான நிதிகள் எங்கிருந்து வரும்? எதை வைத்து அரசு போக்குவரத்து துறையை இவங்க இயக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தண்ணி ஊத்துனா அந்த வண்டி ஓடுமா? இல்ல நடத்துனரே இல்லாத ஓட்டுநரே இல்லாத அந்த வண்டி ஓடுமானா? இதுவெல்லாம் கட்டாயம் வேண்டும் இல்லையா? அப்ப இவர்களுக்கான ஊதியத்தை யார் கொடுக்கிறது? எங்கிருந்து அதற்கான ஊதியங்கள் வரும் அப்படின்ற கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு இல்லையா? இது சாமானிய மக்களினுடைய கேள்வி. அன்பு உறவுகளே, திமுக அதிமுக ரெண்டு கட்சியினுடைய திட்டங்களுமே இப்படிதான் இருக்கும். இந்த இலவச திட்டங்கள் அதிமுக அறிவித்தா திமுக அறிவிக்கும், திமுக அறிவித்தா அதிமுக அறிவிக்கும். ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் 5 லட்சம் கோடி கடன் இருந்தது. இந்த கடனை அடைப்பதற்கு நாங்க மாநிலத்தினுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு இந்தந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் இங்க உருவாக்க போறோம், நடைமுறைப்படுத்த போறோம்னு எந்த அரசும், திமுக கூட கடந்த 2021 அப்படி ஒரு திட்டத்தை அறிவிக்கவும் இல்லை, அறிவித்தாலும் அவங்களால அதை செய்யவும் முடியாது. ஏன்னா அவங்க பல போலி கண்துடைப்பு வேலைகள்லாம் செஞ்சாங்க, எதுவுமே எடுபடலை. இப்போ இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு 10 லட்சம் கோடி கடன், இன்றைக்கு 10 லட்சம் கோடி கடன்னா இந்த 10 லட்சம் கோடி கடன் இருக்கும் பொழுது எப்படி இவர்கள் இதையெல்லாம் செயல்படுத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் மத்தியில் எழும். என்னங்க நீங்க போயிட்டு இதெல்லாம் கடன் வாங்கிக்க வேண்டியதுதான், 10 லட்சம் கோடி தானே கடன், இன்னும் 5 வருஷத்துல ஒரு 5 லட்சம் கோடி வாங்கிக்க வேண்டியதுதான், இல்லைன்னா இன்னொரு 2 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒரு 7 லட்சம் கோடி வாங்கிக்க வேண்டியதுதான் கடன். இல்லைன்னா கூறுகட்ட மக்கள் இருக்காங்க நாட்டில், மின்சார கட்டண உயர்வு, தண்ணி வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, நில வரி, மின்சார வரின்னு எல்லாத்தையும் போட்டு மக்கள்கிட்டயே புடுங்குறதான். டாஸ்மாக்கு 50 ரூபா விற்கிற பாட்டில் 70 ரூபா போடுவாங்க, 100 ரூபா விற்கிற பாட்டில் 120 ரூபா போடுவாங்க. 1 ரூபாய் ஏற்றினாலே பல ஆயிரம் கோடி அரசுக்கு வருமானங்க. ஒரு 10 ரூபாய் ஏற்றினா எத்தனை லட்சம் கோடி வரும்னு பாருங்க. 1 ரூபாய் ஏற்றினாலே பல ஆயிரம் கோடி வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஒரு 10 ரூபாய் ஏற்றினா பல லட்சம் கோடி இன்க்ரீஸ் ஆகிடும். எங்கிருந்து வரும் இதுன்னா மக்கள்கிட்ட இருந்து தான் வரும். மக்களுடைய உழைப்பை இப்படி சுரண்டி இப்படி கொடுத்து ஆசையை தூண்டி அதிகாரத்துக்கு வருவாங்க. அதிகாரத்துக்கு வந்து அற்புதமாக அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு மக்களை அன்றாடம் அழ வைப்பார்கள். தமிழ்நாட்டில் சாமானிய மக்கள் இன்றைக்கு இருக்கிற விலைவாசி அப்படியே இரட்டிப்பா மாறும், எல்லாமே மாறிடும். எவ்வளவு இவர்கள் இலவச திட்டங்களை அறிவிக்கிறார்களோ அவ்வளவும் மக்களினுடைய அன்றாட தேவைகளின் பொருட்கள் மீது விலை உயர்வை ஏற்படுத்தி மக்களிடமிருந்தே பறித்து விடுவார்கள். மக்களிடமிருந்தே பறித்து உங்களை இலவசமாக கூட்டு போகிறோம், உங்களுக்கு மாதம் 2000 கொடுக்குறோம், நீங்கள் வண்டி வாங்கினா 25,000 மானியம், அப்புறம் உங்களுக்கு வீடு வாங்கி கட்டித்தரோம், இதெல்லாம் ஒரு 5-10%. ஆனால் மீதம் இருக்கின்ற 90% இப்பொழுது இருக்கின்ற அந்த 10 லட்சம் கோடி கடனுக்கு 62,000 கோடி வந்துட்டு மாதம் ஒன்றுக்கு வட்டி மட்டும் கட்டுறாங்க. மாதம் ஒன்றுக்கு வட்டி மட்டும் தமிழக அரசு கட்டுவது 62,000 கோடி. 62,000 கோடி மாதம் வட்டி மட்டுமே கட்டுறாங்க அந்த கடனுக்கு தமிழக அரசு. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவர்கள் இலவசத்தை வாரி வழங்குகிறார்கள் என்று சொல்லுவது அத்தனையுமே ஓட்டை பொறுக்குவதற்குத்தானே தவிர இந்த இலவச திட்டங்களால மாநிலத்தில் எந்த வளர்ச்சியும் எதிர்பார்க்க முடியாது. மாநிலத்தில் எந்த வளர்ச்சியும் எதிர்பார்க்க முடியாது. விவசாயம் முற்றிலுமா செயல் இழந்து போயிடும். நீங்க வேணா பாருங்க, 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்திட்டோம், விவசாயம் முற்றிலுமா செயலிழந்து போயிடும். ஒரே ஒரு விவசாயி கூட அந்த நிலத்தில் வேலை செய்வதற்கு கூலிக்கு ஆள் வரமாட்டாங்க. இது மட்டும் இல்லாத இன்னும் பல வழிகளில் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் விரிவாக பேசுவோம் அன்பு உறவுகளே. என்ன இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கின்ற இந்த திட்டம் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கவர்ச்சி திட்டம். இந்த திட்டம் கண்டிப்பா வாக்காளர்களை கவரும். மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பக்கம் வாக்குகள் திரும்பும். ஏற்கனவே திமுகவின் மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கின்ற மக்கள் இந்த திட்டத்தின் மூலமாக எடப்பாடியினுடைய கை ஓங்கும், எடப்பாடியினுடைய கூட்டணி பலம் பெறும். கண்டிப்பா திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழும். இதை வந்துட்டு யாராலையும் மாற்ற முடியாது. இதோட நிற்காது. எடப்பாடியினுடைய வேறு வேறு சில திட்டங்கள்லாம் வந்துட்டு அவங்க ஏற்கனவே லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. அதுவெல்லாம் அடுத்தடுத்து இவங்க அறிவிப்பு வெளியிடுவாங்கன்னு தெரியுது. என்ன நடந்தாலும் திமுக அதிகாரத்திலிருந்து வெளியேறுவது யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தா மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மாற்றத்தை கண்டு வளர்ச்சியை நோக்கி நடைபோற்றுமா அப்படின்னா நீங்க தான் சொல்லணும், இது ஆகுமா ஆகாதான்னு. ஏனென்றால் அதிமுக இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆட்சியே செய்யலையா? இப்பதான் புதிதாக ஆட்சிக்கு வரப்போகுதா? இதற்கு முன்பு இவர்கள் ஆட்சி செய்த பொழுது என்ன சாதனைகளை படைத்து விட்டார்கள் அப்படிங்கிறத சற்று ஆராய்ந்து பார்த்து அன்பு உறவுகள் கருத்துரை பகுதியில் உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. முதல்ல திமுகவினுடைய தோல்வி உறுதியாகட்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி இல்லாம ஆட்சி அமைப்பாரா? தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு நடந்ததை போல தனி கட்சியினுடைய ஆதிக்கம் மீண்டும் ஆட்சியில் அமருமா, அல்லது கூட்டணி ஆட்சி சாத்தியமாகுமா? இதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கும். அனைத்தையும் அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம் அன்பு உறவுகளே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.